வணக்கம். இது இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. இலங்கையின் பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியமான இரண்டு சட்டமூலங்களை நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பதில் நிதியமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். மீண்டும் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதை தடுப்பதற்காக நாட்டின் அரசு நிதியை உகந்த மட்டத்தில் முகாமைத்துவம் செய்யப்படுவதை உறுதி செய் பொருளாதார பரிமாற்ற சட்டமூலம் மற்றும் அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் ஆகியவை சமர்ப்பிக்கப்படும் என்று செகான் சேமசிங்க தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு சட்டமூலங்களை மே மாதம் 22ஆம் தேதி சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த சட்டமூலங்களில் ஒன்று மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதை தடுப்பது தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார பரிமாற்றம் சட்டமூலமாகும். இந்த சட்டமூலம் சர்வதேச நாணய நிதியத்தால் முன்மொழியப்படவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கருத்துப்படியே இந்த சட்டமூலம் முன்வைக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த நிலை எதிர்காலத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும். மேலும் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படாத வகையில் நாட்டின் அரச நிதி முகாமைத்துவம் மிகவும் உகந்த நிலையிலேயே பேணப்பட வேண்டும். இது தொடர்பான பொறுப்புக்கூறல் தொடர்பில் கவனம் செலுத்தி அரச நிதியை முறையான முகாமைத்துவம் செய்வதற்காக அரச நிதி முகாமைத்துவ சட்டம் மூலம் மே மாதம் 22ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான கூட்டு வேலை திட்டத்தில் இது தொடர்பில் எமக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. நாட்டின் எதிர்கால நிதி நிர்வாகத்தில் இது மிகவும் முக்கியமான சட்டமூலம் என்பதை கூற வேண்டும். இந்த இரண்டு சட்டமூலங்களும் இந்த நாட்டின் எதிர்காலத்துக்கு மிகவும் முக்கியமானவை என்பதையும் குறிப்பிட வேண்டும். இந்த இரண்டு சட்டமூலங்களினதும் பல தொழில்நுட்ப விவகாரங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்ட புதிய பொருளாதார போக்கை மாற்றாததால் பொருளாதாரத்தின் மீதான நம்பிக்கை மேலும் உறுதிப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதார பரிமாற்றம் குறித்த சட்டமூலம் பற்றி மேலும் விளக்கம் அளித்தால் எமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இது மிகவும் முக்கியமானது. 2023இன் இரண்டாவது மற்றும் மூன்றாம் காலாண்டுகளில் பொருளாதார சுருக்கம் ஏற்பட்டது. ஆனால் நான்காவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 4.5% எட்டப்பட்டது. அதனுடன் பொருளாதார நன்மை இந்த நாட்டின் மிக குறைந்த மட்டத்துக்கு கிடைக்கத் தொடங்கியது. குறிப்பாக சர்வதேச வர்த்தகம், வர்த்தக ஒப்பந்தங்கள், காலநிலை மாற்றம் தொடர்பான விடயங்களில் மாற்றங்களுக்கு உள்ளாக வேண்டிய சட்ட கட்டமைப்பு இந்த சட்ட மூலத்தில் உள்ளெடுக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்திருந்தார். பொருளாதார குழுக்களுக்கு இடையிலான விவாதத்துக்கு நாளொன்றையும் தலைவர்களுக்கு இடையிலான விவாதத்துக்கு நாளொன்றையும் வழங்குமாறு சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் சட்டத்தரணியுமான ஹர்ஷ டி சில்வா இதனை தெரிவித்தார். இரு கட்சிகளுக்கும் இடையே உள்ள பொருளாதார கொள்கைகளின் வித்தியாசத்தை நாட்டில் உள்ள 220 லட்சம் பேரும் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணியாற்றும் 650க்கும் மேற்பட்ட ஊழியர்களின் வேலைவாய்ப்பு இழக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றியமைத்துள்ளமையினாலேயே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தற்போது ஊழியர்களில் 200 பேரை அரசு நிறுவனங்களில் பணியமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுத்திகரிப்பு நிலையத்தின் பழைய உள்கட்டமைப்பை நவீனப்படுத்தவும் மேம்படுத்தவும் தற்போதுள்ள முதலீட்டு தேவையின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் இன்னும் 25 ஆண்டுகளுக்கு சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாட்டு திறன் மிக மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதே நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை திருகோணமலைக்கு மாற்றவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் உற்சவம் நேற்று தினம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் பங்கேற்றுதலுடன் மிகவும் பக்தி பூர்வமாக இடம்பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மனுடைய வைகாசி விசாக பொங்கல் நேற்று அதிகாலை முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்திலிருந்து மடப்பண்டம் எடுத்து வரப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
அது அந்த சந்திக்கு வரும். லைன் பண்ணி நிற்போம்.
மன்னார் கட்டுக்கரை குளத்தின் கீழ் புலவு நிலங்களில் முன்னெடுக்கப்படுகின்ற சிறுபோக நெற்செய்கைக்கான ஏற்பாடுகள் தற்போது மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாவட்டத்தில் மொத்தமாக காலபோக பயிர்ச்செய்கையானது 30,036 ஏக்கர் பரப்பளவில் பயிர்ச்செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கட்டுக்கரை குளத்து கீழான பிரதேசங்களிலே புலவு நிலங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற சிறுபோக செய்கைக்கான ஏற்பாடுகள் தற்பொழுது மன்னார் மாவட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மன்னார் மாவட்டத்திலே மொத்தமாக சிறுபோ காலபோகத்திலே பயிர் செய்யக்கூடிய மொத்த பரப்பளவு 30,036 ஏக்கர் ஆகும். அதன் அடிப்படையில் ஆரம்பத்திலே 7/5/2024 தேதி இடம்பெற்ற கூட்டத்திலே 12.1 என்ற அடிப்படையில் 2918 ஏக்கர் கட்டுக்கரை குளத்து கீழ் இவ்வருடம் சிறுபோகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்பொழுது பெய்து வருகின்ற அந்த மழை நிலைமை, என்பவற்றை கருத்தில் கொண்டு 16/5/2024 இடம் வாய்க்கால் அமைப்பு தலைவர்கள் மற்றும் உரிய திணைக்களங்கள் தலைவர்களுடன் நடைபெற்ற கூட்டத்துக்கு அமைவாக 10 10க்கு 1 என்ற அடிப்படையில் இந்த இவ்வருடம் சிறுபோகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த வருடம் 3495 ஏக்கர் அளவில் சிறுபோகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைவாக ஏற்கனவே திறக்கப்பட்ட புலவுக்கு மேலதிகமாக 6 புலவுகள் திறக்கப்பட்டு அதற்கு சிறுபோகத்துக்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த வகையில் இந்த முதலாவது நீர் திறப்பு 27/5/2024 தேதி இந்த சிறுபோகத்துக்காக திறந்து விடப்பட இருக்கின்றது. நீர் விநியோக தேதி இறுதி தேதி வந்து 14/9/2024 தீர்மானிக்கப்பட்டிருப்பதால் மன்னார் கட்டுக்கரை திட்டத்துக்கு வருகின்ற விவசாயிகள் இந்த நீர் திறப்பு தேதி மற்றும் நீர் விநியோக இறுதி தேதி என்பனவற்றை கருத்தில் கொண்டு சிறுபோக நடவடிக்கைகளை மிக விரைவாக ஆரம்பிக்குமாறு நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். தற்பொழுது ஒதுக்கப்பட்ட அந்த புலவுகளிலே அந்த தனியார் அந்த காணிகளுக்குரிய உரிமையாளர்களுக்கு முதன்மை வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அதற்கு மேலதிகமாக பொது புலவு என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு புலவுக்கும் 7 ஏக்கர் நிலம் அந்த இதிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே அவர்கள் அந்த அந்த பொது 7 ஏக்கர் நிலத்திலே அவர்கள் தங்களதுக்கு தேவையான அந்த கோயிலோ அல்லாட்டில் பாடசாலைகளுக்குரிய அந்த கோரிக்கை கடிதத்தை வழங்க முடியாது அதற்குரிய அனுமதி வந்து வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக எந்த விதமான பொதுப்புலவுக்குரிய அனுமதியும் இம்முறை வழங்கப்படவில்லை. அத்துடன் இங்கே நாங்கள் இந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட 3495 ஏக்கருக்கு மேலதிகமாக யாரும் அத்துமீறி அடாத்தாக விவசாயம் செய்யும் பொழுது அதற்கு உடனடியாகவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கும். அதேவேளை ஏற்கனவே கமநல அபிவிருத்தி திணைக்களத்தில் பதியப்பட்டுள்ள அந்த அமைப்புகள் ஏதாவது இந்த இங்கே எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மீறி மேலதிகமாக பயிர் செய்யப்படுற நிலைமைகள் அவதானிக்கப்படும் இடத்து அடுத்த வருடுகின்ற சிறுபோகங்களிலே அவர்களுக்குரிய அந்த புலவுகள் மறுக்கப்படுற தன்மைகளும் அந்த குறிப்பிட்ட அமைப்புகளுக்கு எதிராக சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இதிலே கூடுதலாக அந்த அமைப்பினரும் மற்றது இதிலே கூடுதலாக அந்த அலுவலர்களும் இதற்குரிய பூரணமான ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்வதுடன் அந்த குறிப்பிட்ட அந்த சிறுபோக நடவடிக்கையின் பொருட்டு பிரதானமான வாய்க்கால்கள் நீர்ப்பாசன திணைக்களத்தினாலே புனரமைத்து கொடுக்கப்பட துப்புரவு செய்யப்பட்டு கொடுக்கப்பட இருக்கின்றது. கிளை வாய்க்கால்கள் வந்து குறிப்பிட்ட வாய்க்கால் அமைப்புகளினால் தாங்கள் ஏற்கனவே அமைப்பில் இருக்கிற நிதியை பயன்படுத்தி துப்புரவு செய்து நீர் விரயம் இல்லாமல் விவசாயம் சிறுபோகம் செய்வதற்குரிய அறிவுறுத்தல்களும் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த உரிய அறிவுறுத்தலை பின்பற்றி மன்னார் மாவட்டத்திலே சிறுபோக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இதைவிட மீதமாக இருக்கின்ற புலவுகள் ஒதுக்கப்படும் பொழுது குறிப்பிட்ட அளவு நிலம் மிச்சமாக இருக்கும். மீதமாக உள்ள அந்த நிலத்தினை நாங்கள் ஏலத்தில் விட்டு அதனை கல்வி இந்த மன்னார் மாவட்டத்தின் கல்வி அபிவிருத்தி நிதிக்காக பயன்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் கடந்த வருடம் இப்படி பொதுவாக விடப்பட்ட அந்த மீதியாக உள்ள நிலம் ஏலத்துக்கு விடப்பட்டு 60 லட்சம் ரூபா 60 மில்லியன் ரூபா பணம் இருக்கின்றது. எனவே அதை பயன்படுத்தி நாங்கள் இந்த வருடம் இந்த உண்மையில கல்வியை கற்பதிலே பல்கலைக்கழகம் மற்றும் உயர்தரத்தை கல்வி கற்கின்ற அந்த மாணவர்களுக்கு அந்த உதவுத்தொகையாக நாங்கள் அந்த பணத்தை அதில் உள்ள பணத்தை நாங்கள் வழங்குறக்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அளவிலே அதற்குரிய பணி அதற்குரிய அந்த கொடுப்பனவுகள் வழங்குறக்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உதவுத்தொகையை பெறுகின்ற மாணவர்கள் ஒரு நிரந்தர அரச வருமானத்தை பெறும் பொழுது அதை 4.5% கட்டப்பட்ட தொகையினை 4.5% என்ற அந்த மிக குறைந்த வட்டியுடன்.
நானாட்டான் நகர பகுதிக்குள் எந்தவொரு மதுபான சாலைக்கும் அனுமதி வழங்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்து நேற்றைய தினம் மத தலைவர்கள் பொதுமக்கள் இணைந்து நானாட்டான் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக அடையாள கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். நானாட்டம் விவசாய அமைப்பு பிரதிநிதிகள், மகளிர் அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இணைந்து நானாட்டான் சுற்றுவட்டத்திலிருந்து நானாட்டான் பிரதேச செயலகம் வரை கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
மதுபான பியர் விற்பனையை நிறுத்துதல் மற்றும் நானாட்டான் ஒலிமடு பகுதியில் அமைந்துள்ள கள்ளுத்தவர்ணையை இடம் மாற்றுதல். மண் சிவராஜா இந்து வித்தியாலயம் நானாட்டான் வளாகத்திற்கு அருகாமையில் இயங்கி வரும் மென் மதுபான சாலையை நிறுத்தும்படி 34 கிராம மட்ட அமைப்புகளும் 3 பாடசாலை நிர்வாகங்களும் 3 மத பெரியார்களும் இணைந்து 10/10/2020 செயலாளருக்கு முகவரியிடப்பட்டு தங்களுக்கும் பிரதி அனுப்பியிருந்தோம். இது தொடர்பாக பிரதேச செயலாளர் மதுவரி திணைக்களத்திற்கு எமது கோரிக்கையை உறுதிப்படுத்தி அனுப்பிய கடிதத்தின் பிரதிகள் எமக்கு கிடைக்கப் பெற்றது.
நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க எந்த நடவடிக்கையும் குறித்த மதுவரி திணைக்களம் மூலம் இதுவரை எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக கௌரவ ஜனாதிபதியின் செயலாளரோடு எமது மன்னார் ஆயத்தந்தை மற்றும் மன்னார் குருமுதல்வர் ஆகியோர் தொலைபேசி மூலம் கதைத்த போது 31/12/2023 வரை குறித்த மென் மதுபான சாலைக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரம் தொடர்ந்து கால நீடிப்பு செய்யப்பட மாட்டாது என தெரிவித்திருந்தார். இந்த மென் மதுபான சாலையில் பியர் விற்பனை தொடர்ந்து நடைபெறுகின்றது. இந்த மென் மதுபான சாலை தொடர்ந்து இயங்குவதால் மேலும் சில மதுபான சாலைகள் இயங்குவதற்கு முனைப்புகள் நடைபெறுகிறது எனவும் அறிய முடிகிறது. மேலும் இந்த மென் மதுபான விற்பனை நிலையத்திற்கு அருகாமையில் மண் சிவராஜா இந்து வித்தியாலயம் மற்றும் கத்தோலிக்க இந்து சேமக்காலைகள் இருந்தும் குறித்த அனுமதி பத்திரத்தில் எல்லைகள் பிழையாக காட்டப்பட்டு அனுமதி பத்திரம் பெறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எனவே மேற்படி மென் மதுபான பியர் விற்பனையை நிறுத்தாத பட்சத்தில் எமது பாடசாலை மாணவர்கள், இளைஞர்கள், வறிய மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்ற பாடசாலைக்கும் அருகாமையில் பாடசாலை பிள்ளைகளின் நலன் கருதி
வேணாம், மன்னார் மாவட்டத்தில் வேணாம். நானாட்டான் மட்டும் இல்லை, நீங்க கடினத்துக்கு இழந்த இருக்கி நானாட்டான் உள்ள வேணாம், அப்படி சொல்ல வேணாம். ஸ்ரீலங்காவுக்கும் வேணாம். ஸ்பெஷலி மன்னார் மறை மாவட்டம், மன்னார் மாவட்டம் வேணாம். அதுதான் கட்டாயம் சொல்ல வேணும். மன்னார் மாவட்டம் வேணாம், வேற வெளிநாட்டுக்கு கொடுங்க சொல்லுங்க. கட்டாயம் அம்மா இந்த வேலை பிழையா இருக்கி. ஸ்கூல் பக்கத்துல சைபக்காரி ஸ்கூல், இந்த பக்கம் டிலாசா ஸ்கூல் இருக்கு. அதை பார்த்துட்டு தான் செய்ய வேணும்.
எந்த விதத்திலும் ஒரு மனிதன் அழிக்கப்படுவதை நாங்கள் விரும்புவதில்லை, விரும்பவும் கூடாது. அதற்கு தோள் கொடுக்கின்றவர்களும் எங்களுக்கு ஒரு எதிர்ப்புக்கு உள்ளாவார்கள் என்பதை இந்த நிகழ்வு எங்களுக்கு சொல்லுகிறது. என்னுடைய மதிப்புக்குரிய குரு அவர்கள் சொன்னது போல, பௌத்த குரு சொன்னது போல, இந்த அனுமதி என்பது மன்னாரில் மட்டும், இங்கே மட்டுமல்ல, நானாட்டான் மட்டுமல்ல, தலைமன்னாரிலும் மன்னார் இரண்டாம் கட்டையிலும் விடத்தீவு பாதையிலும் இந்த அனுமதிகள் வழங்கப்படுவதற்கான பல முயற்சிகள் திரைமறைவிலே மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருப்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். திறக்கப்படுகின்ற அனைத்துக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம் மன்னார் பிரஜியர் குழு சார்பிலே. அதை இன்னும் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்போம். எங்களுடைய மன்னார் மக்கள் அழிகின்ற கள்ளத்தனமான திட்டமிட்ட வழிகளில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே எங்களுடைய மதிப்புக்குரிய அரசு அதிபருக்கும் எங்களுடைய மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களுக்கும் நாங்கள் சொல்லி வைப்பது, நாங்கள் அழிந்து விட்டோம், இயலுமானவரை அழிக்கப்பட்டு விட்டோம், அழிந்து கொண்டே இருக்கிறோம். இந்த அழிவுக்கு உட்படுவதற்கு எந்த விதமான அனுமதிகளும் வழங்க வேண்டாம் என்று மிக்க தாழ்மையோடு இங்கிருக்கிற எங்களுடைய மதிப்புக்குரிய குருக்கள் சார்பிலும் மக்கள் சார்பிலும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சமுதாயத்தில் நடக்கின்ற அநீதியான செயல்களுக்கும் முறையற்ற செயல்களுக்கும் ஒரு மிக பிரதானமான காரணியாக இருக்கின்ற இந்த மதுவை, மென்மதுவை உங்களுடைய தலைமையிலே நான் நினைக்கின்றேன் இலங்கையிலே 200 அனுமதி பத்திரங்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்று அரசாங்கம் தற்பொழுது நான் நினைக்கின்றேன் செய்திகளிலே கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதாவது மன்னாரிலே மட்டுமல்ல, இலங்கையில் நடக்கின்ற தீய செயல்கள் அனைத்துக்குமே நான் நினைக்கின்றேன் ஒரு மென்மது முக்கியமான காரணியாக இருக்கின்றது. இப்படியான செயல்பாடுகளிலிருந்து சமுதாயத்தை காப்பாற்றி தருமாறு உங்களுடன் நாங்கள் இந்த கோரிக்கையிலே கேட்டுக்கொள்கின்றோம்.
பெண்ணென்ற ரீதியிலே இந்த மது தொடர்பாக நான் பல விடயங்களை முன்வைக்க விரும்புகிறேன். எனது வீட்டிலே இவ்வாறான குடி வகை இல்லை. இருந்த போதிலும் அன்றாடம் ஒவ்வொரு பெண்களும் விடுற கண்ணீரை பார்க்கின்ற நேரத்திலே ஏன் இந்த அரசாங்கம் எங்களுடைய சமூகத்தை சீரழிக்கின்றது, இதை யார் மூலம் நாங்கள் நிறுத்துவது என்ற வேதனை ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயுமே இருந்து வருகின்றது. அன்றாடம் சாப்பிடுவதற்கே வீட்டிலே உணவு இல்லை, பிள்ளைக்கு பாடசாலைக்கு வேண்டி கொடுக்க பொருட்கள் இல்லை. இருந்த போதிலும் அந்த கணவன் மதுவை அருந்திவிட்டு வந்து பிள்ளைகளை அடிப்பதும், வயது வந்த பிள்ளைகளை அடிப்பதும், பாடசாலைக்கு செல்ல விடாமல் நிறுத்துவதும், இளம் பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்துவதும் எமது பிரதேசத்திலே அதிகரித்து கொண்டு போகின்றது. 3 வயது குழந்தையிடம் நீ உன் எதிர்காலத்திலே எதுவாக வர வேண்டும் என்று கேட்கிற பொழுது, டீச்சர் நான் ஒரு போலீஸாக வர வேண்டும். போலீஸாக வந்து நீ என்ன செய்ய போகிறாய்? என்னுடைய தந்தையை நான் அடிக்க போகிறேன், என்னுடைய தந்தையை நான் கொலை செய்ய போகிறேன், எதற்காக அடிக்கிறார் என்று 3 வயது குழந்தை கூறுகின்றது.
இன்று இவ்வளவு பேர் இந்த போதை பொருளுக்கு எதிராக, அதாவது மதுவுக்கு எதிராக கூடி வந்திருக்கிறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. இவ்வளவு பேற்ற மனசுல இந்த மது தொடர்பாக ஒரு வெறுப்புணர்வு இருக்கின்றது. பெருமாவது மதுவை பாவிக்காம இருப்பினம் என்று சொல்லி நான் நம்புறேன். இந்த மதுவை வெறுத்து வரைக்கும் அது ஒரு அளவா ஒரு பாட்டியில ஒரு கொஞ்சம் எடுக்கிறது வேற, ஃபுல்லா குடிச்சு போட்டு குடும்பத்தை அம்மா சொன்ன மாதிரி அழிக்கிறது வேற. இந்த அளவிலேயாவது நம்மளோட சமுதாயம் இதுல நிக்கிற அளவா குடும்பங்களாவது மீளும் நிச்சயமாக.
இத்துடன் இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.